பணம் சம்பாதிப்பது கடினம் அல்ல, அதை தக்க வைப்பதுதான் கடினம் என்று சாணக்கியர் கூறுகிறார். இரண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு சாதாரண பாலகனை பேரரசராக மாற்றிய சாணக்கியரின் நிதி மேலாண்மை தந்திரங்கள் இன்றும் நவீன காலத்திற்கு பொருந்தும். உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் அந்த பத்து ரகசியங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். இலக்கை ரகசியமாக வைத்திருங்கள். சாணக்கியரின் கூற்றுப்படி ஒரு செயலை முடிக்கும் வரை அதை பற்றி யாரிடமும் கூறக்கூடாது. நீங்கள் பெரிய செல்வந்தராக வேண்டும் என்ற திட்டத்தை வெளிப்படையாகச் சொன்னால் பொறாமை மற்றும் தடைகள் உருவாகலாம். உங்களுடைய ரகசியங்கள் கசிந்தால் அது உங்கள் வெற்றியின் வேகத்தை குறைக்கும். எப்போதும் விழிப்புடன் இருங்கள். செல்வம் எப்போதும் ஓரிடத்தில் தங்குவது கிடையாது. வாய்ப்புகள் வரும்போது அதை அடையாளம் காணும் கூர்மையான அறிவு வேண்டும். ஒரு கொக்கு மீனுக்காக காத்திருப்பது போல சரியான வாய்ப்புக்காக காத்திருந்து அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தர்மம் செய்யுங்கள், ஆனால் வரம்பிற்குள் செய்யுங்கள். செல்வம் பெருக தர்மம் அவசியம். ஆனால் உங்கள் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு தர்மம் செய்யக்கூடாது. மிக நேராக இருக்கும் மரங்களே முதலில் வெட்டப்படுகின்றன. அதுபோல அளவுக்கு அதிகமான தாராள குணம் உங்களை ஏழ்மைக்கு தள்ளும். நண்பர்களையும் எதிரிகளையும் அடையாளம் காணுங்கள். செல்வந்தராக விரும்புபவர்கள் தவறான நபர்களுடன் நட்பு கொள்ளக்கூடாது. சோம்பேறிகள், அதர்மம் செய்பவர்கள் மற்றும் எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களிடம் இருந்து விலகியிருங்கள். நல்ல வணிக அறிவு உள்ளவர்களுடன் நெருங்கி பழகுங்கள். சேமிப்பதே உண்மையான வருமானம். ஆறுகளில் நீர் ஓடிக்கொண்டே இருந்தால் எப்படி அது தேங்குவதில்லையோ அதுபோல செலவு செய்து கொண்டே இருந்தால் பணம் தங்காது. வருமானத்தில் ஒரு பகுதியை எதிர்காலத்திற்காக கட்டாயம் சேமிக்க வேண்டும். வசதியான சூழலை உருவாக்குங்கள். நீங்கள் வசிக்கும் இடத்தில் வேலை வாய்ப்புகள் இருக்க வேண்டும். சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்க வேண்டும் மற்றும் அங்குள்ள மக்கள் அறிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இத்தகைய சூழலில் மட்டுமே தொழில் வளர்ச்சி அடையும். விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பு. அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பி இருப்பவன் ஏழையாகவே மடிவான் என்று சாணக்கியர் கூறுகிறார். உழைப்பவனுக்கு செல்வம் தானாக வந்து சேரும். சோம்பேறித்தனம் என்பது செல்வத்தின் மிகப்பெரிய எதிரி. அறிவே சிறந்த செல்வம். பணம் திருடப்படலாம், ஆனால் உங்கள் அறிவு யாராலும் திருடப்பட முடியாது. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதிலும் உங்கள் துறையில் நிபுணத்துவம் பெறுவதிலும் முதலீடு செய்யுங்கள். அறிவுள்ளவன் எங்கு சென்றாலும் பிழைத்துக் கொள்வான். பேச்சில் நிதானம் தேவை. இனிமையான பேச்சால் உலகத்தையே வெல்லலாம். குறிப்பாக வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடமும் முதலீட்டாளர்களிடமும் பேசும் வார்த்தைகள் உங்கள் செல்வத்தை தீர்மானிக்கும். கடுஞ்சொற்கள் லட்சுமியை உங்களிடமிருந்து விலக்கிவிடும். பேராசையை தவிர்த்தல். நேர்மையற்ற வழியில் வரும் பணம் நீண்ட காலம் நிலைக்காது. அநியாயமாக சம்பாதிக்கும் பணம் பத்தாண்டுகள் வரை இருக்கலாம். ஆனால் பதினோராவது ஆண்டில் அது அசலோடு சேர்த்து அழிந்துவிடும். எனவே அறவழியில் செல்வம் ஈட்டுங்கள்.
செல்வம் என்பது வெறும் எண்கள் அல்ல, அது ஒரு வாழ்வியல் முறை. சாணக்கியரின் இந்த பத்து ஆலோசனைகளை உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றினால் பொருளாதார சுதந்திரம் என்பது நிச்சயம் சாத்தியம். இன்று நீங்கள் எடுக்கப் போகும் ஒரு சிறிய முயற்சிதான் நாளைய உங்கள் வெற்றியை தீர்மானிக்கும். இந்த பத்து குறிப்புகளில் உங்களுக்கு மிகவும் பிடித்தது எது என்பதை கமெண்ட் செய்யுங்கள். இதுபோன்ற தகவல்களுக்கு எங்களை பின்தொடருங்கள்.